ஜியோ நிறுவனத்தோட ஒரு அசெட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி தான் jio blackrock mutual funds. சில மாதங்களுக்கு முன்னாடி இந்த ஃபண்ட்ஸை லான்ச் பண்ணியிருந்தாங்க, நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கோம். இப்போ இந்த ஃபண்ட்ல ஒரு ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டை லான்ச் பண்ண போறதா அறிவிச்சிருக்காங்க. சரி, ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டு தானே எல்லா ஏஎம்சிஸ்லயும் இருக்குதே அப்படின்னு நம்ம நினைப்போம். அதுல தான் ஒரு ட்விஸ்ட் வச்சிருக்காங்க. இந்தியாலேயே முத முதல்ல சிஸ்டமேட்டிக் ஆக்டிவ் ஈக்விட்டி பிளானா இந்த ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டை லான்ச் பண்றாங்க. அது என்ன சிஸ்டமேட்டிக் ஆக்டிவ் ஈக்விட்டி பிளான் இந்தியாலேயே முத முதல்ல லான்ச் பண்றாங்கன்னா இதுக்கு முன்னாடி எந்த ஃபண்ட்ஸுமே அப்படி அப்ரோச் பண்ணலையா? இந்த ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டை எப்படியெல்லாம் டிசைன் பண்ணிருக்காங்க, இதுல எவ்வளவு மினிமம் நீங்க இன்வெஸ்ட் பண்ணணும், இதுல எவ்வளவு ரிட்டர்ன்ஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, எவ்வளவு டியூரேஷன்ல எவ்வளவு ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு இந்த ஃபண்டை பத்தின எல்லா தகவல்களையும் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்கலாம். ஜியோட பிளாக் ராக் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் சில மாதங்களுக்கு முன்னாடி தான் இந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் அசெட் மேனேஜ்மெண்ட் கம்பெனியவே லான்ச் பண்ணாங்க. லான்ச் பண்ணதுக்கு அப்புறமா ஆல்ரெடி 2 NFOs launch பண்ணியிருந்தாங்க. அது ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா நிறைவடைந்தது அப்படின்னும் ஜியோ தரப்புல இருந்து தெரிவிச்சிருந்தாங்க. அதை தொடர்ந்து இப்போ ஒரு ஃபிளெக்ஸி கேப் ஃபண்டை லான்ச் பண்ண இருக்கிறதா குறிப்பிட்டிருக்காங்க. இந்த ஃபிளெக்ஸி கேப் ஃபண்டோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்க்கும்போது இந்தியாலேயே முத முதல்ல ஒரு ஆக்டிவ் ஈக்விட்டி பிளானா இது இருக்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆக்டிவ் ஈக்விட்டி பிளான்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது ஒரு ஃபண்டில் ஒரு ஃபண்ட் மேனேஜர் எப்படி இன்வெஸ்ட் பண்றாங்க அப்படிங்கிற அப்ரோச் தான் இந்த மாதிரி குறிப்பிடுறாங்க. ஸோ இந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல என்ன புதுசா இருக்க போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, கிட்டத்தட்ட 95% வரைக்கும் இதுல டேட்டா ட்ரிவன் இன்வெஸ்ட்மெண்ட்டா இருக்க போகுது. அதாவது டேட்டா அனலிட்டிக்ஸ், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அந்த மாதிரியான டெக்னாலஜியை பயன்படுத்தி தான் அதிகமான டெசிஷன்ஸ் எடுக்க போறாங்க அப்படின்னும், ஹியூமன் இன்டர்வென்ஷன் இதுல மற்ற ஃபண்டுகளை கம்பேர் பண்ணும்போது குறைவாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஒரு ட்ரெடிஷ்னல் பிளஸ் டெக்னாலஜி இது ரெண்டுத்தையும் சேர்ந்த ஃபார்மேட்ல தான் இந்த ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்ண போற ஃபண்ட் மேனேஜரோட அப்ரோச் இருக்கும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இந்த அளவுக்கு அதிகமா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மாதிரியான டெக்னாலஜியை டிபெண்ட் பண்ணி ஒரு ஃபண்ட்ல ஸ்டாக் செலெக்ஷன்ஸ் இருக்க போகுது அப்படிங்கிறது தான் இந்தியாவிலே எக்ஸ்க்ளூசிவான ஒரு ஃபண்ட் அப்படின்னு சொல்றோம். இது சம்பந்தமா ஜியோ பிளாக் ராக் மியூச்சுவல் ஃபண்ட்ஸோட சீஃப் இன்வெஸ்ட்மெண்ட் ஆஃபீஸர் ரிஷி கோலி பத்திரிகையாளர்கள் கிட்ட என்ன சொல்லியிருக்காருன்னா, இதை மற்ற ஃபிளெக்ஸி கேப் ஃபண்ட்ஸ் மாதிரி இன்னொரு ஃபண்டா கண்டிப்பா இருக்காது, மற்ற ஃபிளெக்ஸி கேப் ஃபண்டுக்கு ஒரு ஆல்டர்னேட் ஃபண்டா இது இருக்கும் அப்படிங்கிற மாதிரி குறிப்பிட்டிருக்காரு. ஜியோ பிளாக் ராக் நிறுவனமும் அவங்களோட அபிஷியல் எக்ஸ் வலைத்தள பக்கத்துல இந்த ஃபண்ட் எப்படியெல்லாம் ஒர்க் ஆக போகுது அப்படிங்கிறத பத்தி ரொம்ப பிரீஃபா எழுதியிருக்காங்க. ஸோ அதுல என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா, Jio BlackRock asset management company அப்படிங்கிறது உலகத்திலேயே ஒரு மிகப்பெரிய அசெட் மேனேஜ்மெண்ட் கம்பெனியா இருந்துட்டு இருக்கு. கடந்த மே மாசம் தான் இவங்களுக்கான லைசன்ஸ் வந்து அப்ரூவல் கிடைச்சது. ஸோ அதுக்கப்புறத்துல இருந்து இப்போ வரைக்கும் 18,000 கோடி வரைக்கும் இவங்க மேனேஜ் பண்றதா குறிப்பிட்டிருக்காங்க. அதுலயும் ஸ்பெசிஃபிக்கா இப்போ லான்ச் பண்ண போற இந்த ஃபிளெக்ஸி கேப் ஃபண்டை பத்தி நம்ம தெரியணும் அப்படின்னா இந்த ஸ்கீமோட ஸ்கீம் இன்ஃபர்மேஷன் டாக்குமெண்ட்ல என்னெல்லாம் குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். குறிப்பா இந்த ஸ்கீம் இன்ஃபர்மேஷன் டாக்குமெண்ட்ல இந்த பிளான் ஒரு டைரக்ட் பிளானா தான் இருக்க போகுது, க்ரோத் ஆப்ஷன் இருக்கக்கூடிய ஒரு டைரக்ட் பிளானா இருக்கும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த ஃபண்டை மேனேஜ் பண்ண போற ஃபண்ட் மேனேஜர்ஸ் 2 பேர் இருக்காங்க. ஒருத்தர் தான்வி கச்சேரியா அப்படிங்கிறவரும், இன்னொருத்தர் சாஹில் சௌத்ரி அப்படிங்கிறவரும். ஸோ இவங்க 2 பேரும் தான் இந்த ஃபண்டை மேனேஜ் பண்ணிக்க போறாங்க. அடுத்தது இந்த ஃபண்ட் ஒரு ஃபிளெக்ஸி கேப் ஃபண்ட் அப்படின்னு சொல்லிட்டோம். ஸோ இவங்க large cap, mid cap, small cap இந்த மூணுத்துலயுமே எக்ஸ்போஷர் கண்டிப்பா வைக்க போறாங்க. எந்தெந்த சதவீதத்துல ஈக்விட்டி அண்ட் டெட் அலோகேஷன்ஸ் இருக்க போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா 65ல இருந்து 100% வரைக்கும் ஈக்விட்டி எக்ஸ்போஷரும், 35% வரைக்கும் டெட் இன்ஸ்ட்ருமெண்ட்டுக்கான ஒரு எக்ஸ்போஷரும் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க.
இன்னொரு ஒரு 10% வந்து ரேட்ஸ் மாதிரியான ஒரு ஆப்ஷன்ஸ்ல இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி குறிப்பிடுறாங்க. ஸோ அந்த ஃபண்ட் மேனேஜர்ஸ் அந்த டைம்ல அந்த ஃபண்ட் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணணும், மார்க்கெட் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு அப்படிங்கிறத பொறுத்து இந்த ஈக்விட்டி, டெட் அண்ட் இன்னொரு இன்ஸ்ட்ருமெண்ட் ப்ராடக்ட் இந்த மூணுத்துக்கும் இருக்கக்கூடிய பேலன்ஸை மெயின்டைன் பண்ணிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்தது இந்த ஃபண்டுக்கான எக்ஸிட் லோட். பொதுவாகவே ஒரு ஃபண்டை சூஸ் பண்ணும்போது எக்ஸிட் லோடையும் இப்போ கண்டிப்பாக நீங்கள் கவனிக்கணும். எக்ஸிட் லோட் கூட உங்களுக்கு பெரிய ஒரு டிஃபரன்ஸை கொண்டு வருது ரிட்டர்ன்ஸ்ல அப்படின்னு நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில இந்த ஃபண்டுக்கு எக்ஸிட் லோட் நில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் ஃபண்ட்லேருந்து வெளியேறும் போது உங்களுக்கு எந்த எக்ஸிட் லோடும் போட மாட்டாங்க. அடுத்தது இந்த ஃபண்டில் நீங்கள் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணலாம். ஸோ என்ன மாதிரியான ஒரு ஃபண்டை லான்ச் பண்ணாலும் இன்வெஸ்டர்ஸ்க்கு இருக்கிற ஒரு கொஸ்டின் என்னன்னா, நான் இதில் மினிமம் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறதா தான் இருக்கும். ஸோ அப்படி பார்க்கும்போது நீங்கள் லம்சமாக இன்வெஸ்ட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, இல்லை எஸ்ஐபி மாதிரி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, மினிமம் அமௌண்ட்டாக 500 ரூபாய் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் 500 ரூபாய் இருந்தால் ஒன் டைமாகவும் சரி, இல்லை மாதம் மாதம் 500 ரூபாய் கட்டுறதுக்காக இருந்தாலும் சரி, நீங்கள் தாராளமாக இந்த ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம். அடுத்தது ரிட்டர்ன்ஸ். பொதுவாக நம்ம ஒரு ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணும்போது இதுலேருந்து எனக்கு எவ்வளோ ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக விரும்புவோம். ஸோ இந்த ஃபண்டை பொறுத்த வரைக்கும் ஜியோ பிளாக்ராக் மியூச்சுவல் ஃபண்டோட சீஃப் இன்வெஸ்ட்மெண்ட் ஆஃபீஸர் ரிஷி கோலி என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த ஃபண்டுக்கான பெஞ்ச் மார்க் இண்டெக்ஸா நிஃப்டி 500 இண்டெக்ஸை தான் அவங்க ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது நிஃப்டி 500 இண்டெக்ஸ் எந்த அளவுக்கு உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் தருமோ அந்த அளவுக்கு இந்த ஃபண்ட் உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் தரும் அப்படிங்கிறது தான் இந்த பெஞ்ச் மார்க் இண்டெக்ஸ் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் 10 வருஷத்துக்கு இந்த ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா பெஞ்ச் மார்க் இண்டெக்ஸை விட ஒரு 3லேருந்து 4% ஜாஸ்தியாக தரும் அப்படின்னு இந்த நிறுவனம் தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. உதாரணத்துக்கு இந்த நிஃப்டி 500 இண்டெக்ஸ் ஒரு 10 வருஷத்துல உங்களுக்கு 15% ரிட்டர்ன்ஸ் தருது அப்படின்னா, இந்த ஃபண்டு குறிப்பாக ஜியோ பிளாக்ராக் மியூச்சுவல் ஃபண்டோட ஃபிளெக்ஸி கேப் ஃபண்ட் அப்படிங்கிறது அதை விட ஜாஸ்தியாக ஒரு 18லேருந்து 19% வரைக்கும் ரிட்டர்ன்ஸ் தரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு இந்த நிறுவனம் அவங்க தரப்புலேருந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இதுதான் jio blackrock mutual funds நிறுவனம் புதுசாக லான்ச் பண்ண போகிற ஃபிளெக்ஸி கேப் ஃபண்டோட மாடல் இப்படி தான் இருக்குது. ஸோ நீங்கள் இதில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தாராளமாக இதை பற்றி எல்லாம் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இன்வெஸ்ட் பண்ணலாம். இந்த ஃபண்டு எப்போ லான்ச் பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா செப்டம்பர் 23ஆம் தேதி லான்ச் பண்ணுறாங்க. அதுலேருந்து அக்டோபர் 7ஆம் தேதி வரைக்கும் இது ஆக்டிவாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இந்த நியூ ஃபண்ட் ஆஃபராக செப்டம்பர் 23லேருந்து அக்டோபர் 7ஆம் தேதி வரைக்கும் இருக்கும். நியூ ஃபண்ட் ஆஃபர் முடிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு 5 பிஸ்னஸ் டேஸ் வந்து நீங்கள் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். 5 பிஸ்னஸ் டேஸ்க்கு அப்புறமா திருப்பியும் இந்த ஃபண்ட் வந்து மார்க்கெட்டில் லிஸ்ட் ஆயிடும். அதுக்கப்புறம் நீங்கள் எப்போ வேணாலும் இந்த ஃபண்டில் தாராளமாக இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். இதுதான் jio blackrock mutual fund நிறுவனம் வந்து லான்ச் பண்ணுற முதல் டைரக்ட் ஈக்விட்டி ஃபண்ட். இந்த ஃபண்டுக்கு அப்புறமா அடுத்தடுத்து ஒரு 4 ஈக்விட்டி ஃபண்ட்ஸ் வந்து அவங்க ரெடியாக இருக்காங்க. அடுத்தடுத்து அதுவும் லான்ச் ஆகும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இது இல்லாம இன்னும் ETFs எல்லாம் கூட லான்ச் பண்ண இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஜியோ பிளாக்ராக் நிறுவனம் இன்ட்ரடியூஸ் பண்ற இந்த ஆக்டிவ் ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட்ஸை பத்தின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதெல்லாம் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.